காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ரொம்பவே நல்லா போயிட்டுருந்துச்சி. ஆனால் முடிய போகிறப்ப ரொம்பவே கடுப்பாயிடுச்சு எனக்கு. காலையில் அத்தை இட்லியும் அழகாக வந்து தக்காளி சட்னி, தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் செஞ்சுதாங்க. சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு சூப்பர் ஃபேமிலி படம் போட்டு எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வீட்டில் வேறு சிக்கன் பிரியாணி செய்யலான்னு சொல்லியாச்சா. ஸ்ரீ பாப்பாவுக்கு ஒரே ஹாப்பி. அப்படியே அவங்கள தொட்டியில் தூக்கி உட்கார வச்சுட்டு அத்தைக்கு தேவையான காயெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு வெட்ட தான் ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். இடையில பிரியாணி போகிற வரைக்கும் சூப்பராக போயிருந்துச்சு. திடீர்னு டாக்டர் ஃபோன் பண்ணி தடுப்பூசி போடணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அவங்க போய் பார்த்தா கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிடுச்சு ஒரு தடுப்பூசி போகிறதுக்கு. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே அவ்வளோ கூட்டம் நேத்தி. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் இந்த படம் பார்த்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த சொந்த வீடுன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கு எவ்வளோ பெரிய கனவாக இருக்குது. எனக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. கடைசியாக அவர் வாங்கிட்டார். இதுதான் எங்கள் அத்தை போட்ட வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி. செம்ம டேஸ்ட்டு. மேடம் தான் வந்து இருக்கலை, எனக்கு வேணும் வேணும் வேணும்ன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.